இங்கே பார்த்தீங்களா, பட்டு அவங்க அண்ணன் வந்திருக்கானா. பட்டுவோட தம்பி அப்பு வந்து பட்டுவோட தம்பி வந்திருக்கானா. ஒருத்தர் ஒருத்தர் மூந்து பார்த்துக்கிறாங்க.
நீ யாரு என்னன்னு பாத்துக்கலாம்.
அப்பு, ஆமாம் அப்பு, எங்கே போயிருந்த இத்தனை நாளா? ஆ, அதுவும் கரெக்டாக நீ வெள்ளிக்கிழமையே தான் வந்து சாப்பாடு கேட்பியா? மித்த நாள்லாம் வர மாட்டியா? ஆமாவா?
வெள்ளிக்கிழமை தான் வெளியே சோறு போட மாட்டேங்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வராம எந்த கிழமை வருவாங்க?
ஆ, மீன் போடுற அன்னைக்கு கறி போடுற அன்னைக்கெலாம் வரமாட்டேங்கிற. டெய்லி சாம்பார் சோறு இருக்க அன்னைக்கு வந்து கறி குடுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது சொல்லு? கறி கடையும் மூடி இருக்கு, மீன் கடையும் மூடி இருக்கு. எங்கே போய் கறி வாங்குறது, எங்கே போய் மீன் வாங்குறது? ஆ, ஏண்டா அப்பு இங்கே பாரு, காது மட்டும் ஆட்டி பேசுறத கேட்கறத பாரு. அது காது மட்டும்
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன் அப்படின்னு உட்காந்துருக்கான்.
அப்படின்ற மாதிரி கவலையா படுத்துட்டாரு வேற. அப்பு, அப்பு குட்டி
ஆமா, அவனும் வெள்ளிக்கிழமை தான் வரான். அவன் வர அன்னைக்கெல்லாம் நீங்க சாம்பார் தான் செய்றீங்க. அப்புறம் அவன் சோகமா இருக்காம என்ன பண்ணுவான்? பாவம்ல புள்ள.
ஊ வேற கொட்டுறான் பேசுறதுக்குலாம்.
ஊவா ஊவா.
அப்பு கை பாருங்க எப்படி மசாஜ் பண்ணுதுன்னு. அப்பு குட்டி ஆ பேசு, எல்லாரும் பேச சொல்லி கேட்குறாங்க பாரு. அப்பு பேசு, ஆ பேசு.
பக்கத்துல அதுவா பேசுது.
ஆமாம். அவ என்னமோ திங்கிறாளா? அவ முறுக்கு திங்கிறா. அவளுக்கும் பசிக்குதா காலேஜ்ல இருந்து வந்து. அவகிட்ட போய் பரிசு திங்க போறியா? நீ திங்க மாட்டடா, முறுக்கு திங்க மாட்டடா, திங்க மாட்டா, முறுக்கு திங்க மாட்டாவா? ஆயிடுச்சு, என்ன தேடி திங்கிற, எனக்கு வேணாம் அப்படின்ட்டு வந்துட்டான்.
ஏய், நீ மூக்கு வச்சிட்ட, நான் என்னன்னு திங்கிறது? இந்தா, எனக்கு தெரியாது, சாப்பிடு. இந்தா புடி.
இதெல்லாம் யாரு திம்பாங்களா யாராச்சும்?
நான் திம்பண்டா, நான் திம்பண்டா.
ஆ ஆ, நான் திங்க மாட்டேன் போ.
போ, பட்னி கடை யாரு விடாங்க? நான் பசிக்குது, நான் சாப்பிடுறேன், போ.
என்ன அப்பு,
போயா, போ போ.
கரெக்டு தானே அப்பு? பேசு பேசு. ஐயோ குக்கர் விசில் வந்துச்சுடா அப்பு, போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.